வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். எல்லாரும் கேட்டிருந்தீங்க கமௌண்டில் நைட்டு வீடியோ போடுங்க மதினின்னு. எங்கள் ஏரியாவை பாருங்கள், நைட் ஆகிட்டுனா இப்படி தான் இருக்கும். எங்கள் வீட்டில் லைட் இருக்கிறதுனால லைட் வெளிச்சத்தில் இருக்கும். இப்போ எங்கள் தாரா பிள்ளைகளை ஃபுல்லாக போய் அடைப்போம். வாத்துகளை ஃபுல்லாக கோழியெல்லாம் அடைஞ்சிட்டாங்க, அடைச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இது கார்த்திகை மாதம் ஃபுல்லாக வாசலில் வந்து எல்லோரும் விளக்கு வைப்பாங்க. அது மாதிரி நான் இன்னைக்கு கோலம் போட்டு விளக்கு வச்சுருக்கிறேன். இது தான் சாயங்காலம் எங்களுடைய வேலைங்க. இவ்வளோ வேலையும் நாங்கள் பார்க்கணும். இப்போ பாருங்கள், தம்பி கொஞ்சம் மீன் கொண்டு வந்து தந்தாப்புல. அந்த மீனை இப்போ பொரிக்கிற பொடியை போட்டு விரவி வச்சிட்டோம். நைட்டில் நான் என்னென்ன வேலை பண்ணுறேன்ட்டு பாருங்கள். அப்படியே வாங்க பாருங்கள், எவ்வளோ நைட் இருட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். எங்கள் வாத்து பிள்ளைகளை அடைக்கிறதுக்கு நேரத்தை பாருங்கள். போங்க போங்க போங்க, கூட்டுக்குள்ள போங்கத்தா போங்கத்தா, போங்க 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 போங்க, உள்ள போங்க உள்ள போங்க உள்ள போங்க, ஓடிருங்க ஓடிருங்க.
செல்லில் நான் லைட்டு போட்டு வச்சுருக்கேன், அதனால் வெளிச்சம் உங்களுக்கு தெரியும்.
இப்படி தாங்க நாங்கள் வாத்தை இவ்வளோ நேரத்துக்கு தான் அடைப்போம். ஏன்டா அடையவே மாட்டாங்க, நம்ம பற்றி விட்டா கூட்டுக்குள்ளே போயிடுவாங்க. அது கோழியல் ஃபுல்லாக போய் அடைஞ்சிட்டாங்க. நான் ஏற்கனவே அடைச்சிட்டேன். வாத்து பிள்ளைகள் மட்டும் தான் அடைக்கலை. பாருங்கள், எங்கள் ஏரியாவை சுற்றி பாருங்கள், இருட்டாக தான் தெரியும். நைட்டு விடியா கேட்டதுனால தான் நாங்கள் உங்களுக்கு நைட்டில் காட்டுறோம். அதே மாதிரி இப்போ கடற்கரையை போய் பார்ப்போம் வாங்க. எங்கள் ஊர் கடற்கரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாசல்களில் தண்ணி தெளித்து கோலம் போடுவாங்க 30 நாளும், கார்த்திகை 30 நாளும், அடுத்தது மார்கழி 30 நாளும் கோலம் போடுவோம் நாங்கள். தை பிறக்கத்தட்டியும் போடுவோம். இப்படி கார்த்திகை மாதம் விளக்கு வச்சிடணும்.
மதினி போக போக பாருங்கள், இருட்டாக இருக்கும். நம்ம செல்லை அமர்த்திட்டோம்ட்டா எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். கடற்கரையில் போய் காட்டுறேன். நம்ம செல் லைட்டு மட்டும்தான் கொண்டுகிட்டு போகிறோம்.
எங்கள் வீட்டில் இருந்து பார்த்தா தெரிஞ்சிருக்கும் எங்கள் வீட்டில் இருந்து எவ்வளோ தூரம் நான் கடற்கரைக்கு வந்திருக்கேன்னு பாருங்கள். இந்த இடத்த ஃபுல்லாக சுற்றி பாருங்கள், எவ்வளோ ஒரு இருட்டாக இருக்குது, எவ்வளோ ஒரு இதாக இருக்குன்ற அலை சவுண்டு மட்டும்தான் உங்களுக்கு கேட்கும். மற்றபடி எல்லாமே இருட்டாக தான் இருக்கும்.
பாருங்க எப்படி தெரியுதுன்னு. கப்பல் துறைமுகத்தை பாருங்க எவ்வளோ வெளிச்சமாக தெரியுதுன்னு. கப்பல் துறைமுகத்தை பாருங்க எவ்வளோ வெளிச்சமாக தெரியுதுன்னு. ஏன்னா அங்கே ஃபுல்லாக லைட்டு இருக்குது, அதனால வெளிச்சமாக தெரியும். இங்கேருந்து இவ்வளோ தூரம் பாருங்க, கெஸ்ட் ஆஃபீஸில் ஒரே ஒரு லைட் மட்டும் வெளிச்சம் மட்டும்தான் தெரியும். மற்ற இடம் ஃபுல்லாக இருட்டாக தான் இருக்கும் பாருங்க.
இப்போ லைட்டை அமர்த்திட்டு நம்ம கடலை காட்டுவோம், கடற்கரையை. எதாச்சும் தெரியுதான்னு பாரு.
எதுவுமே தெரியாது. உங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும், பார்க்கவே ஒரு தில்லா இருக்கும்.
ஹார்பரில் லைட்டு இருக்கிறதுனால, லைட்டு வெளிச்சம் இருக்கிறதுனால அங்கே உள்ள லைட்டு மட்டும் தெரியுது பாருங்க. மற்றபடி கடலில் பாருங்கள் தெரியாது. அந்த வெள்ளையாக தெரிகிறது எல்லாம் அந்த போட்டுக கிடக்கிறதுனால தெரியும், அந்த வல்லம் போட்டுக. அதுமாரி இது ஹார்பர் பீச் கெஸ்ட் ஹவுஸ், அதில் இருக்கிற லைட்டுகளும் தெரியும். அலையை பார்த்தீங்களா? இப்போ நம்ம லைட்டு போட்டுருவோம். நம்ம ஏரியாவுக்குள்ளேயும் லைட்டை அமர்த்திடுவோம்.
லைட்டு அமர்த்தினோடனே எவ்வளோ ஒரு இருட்டாக இருக்குது. இது மட்டும் காணாமல் நம்ம தரவையவும் போய் பார்ப்போம். எங்கள் ஏரியா தண்ணி கட்டி கிடக்குதுல பாருங்க.
கொசு அதேமாரி கடற்கரை ஓரத்தில் வந்தாலும் சரி, சரியான கொசு வேறு வந்துருச்சு.
நான் போகிறதே உங்களுக்கு தெரியாது, அவ்வளோ ஒரு இருட்டாக இருக்கும்.
பாருங்க, மதுரை போகிறதே தெரியாது. நம்ம லைட்டை போட்டுக்கிடுவோம். பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கும் எங்கள் ஏரியா. இப்போ அந்த கருவேல மரத்தை எல்லாத்தையும் வெட்டியாச்சு. அதனால கொஞ்சம் வெளிச்சம் அங்கே இந்த வீட்டு இல்லைன்னா இருக்குமில்ல, ஹார்பர் வீட்டு இல்லைன்னா அந்த லைட்டுக்கு அனல் மின்சாரத்தில் உள்ள லைட்டு அந்த தெரியுது பாருங்கள். அதெல்லாம் அனல் மின்சாரத்தில் உள்ள லைட்டு. ரோட்டில் வந்து போஸ்ட் மரம் இருக்குமில்ல, அந்த லைட்டு. நம்ம வீட்டில் சோலாரில் பல்பு போட்டிருந்தோண்டா அதோட வெளிச்சம் மட்டும் தான் வீட்டில் இருக்கும். இப்போ அமர்த்திடுவோம். பார்த்தீங்களா? மதினி வீட்டுக்கு போகிறோம். ஏரியாவே தெரியாது. அழகாக மதினி கோலம் போட்டிருக்காங்க, விளக்கு வச்சுருக்காங்க.
லைட்டை அமர்த்தினா பாருங்க எவ்வளோ இருட்டாக இருக்குதுன்னு.
மதினி நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் இது சொல்கிறேன்னு சொன்னால், நம்ம லைட்டை அமர்த்தணுன்றதாக நான் கூட பேசுகிறேன், எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. இப்போ லைட்டு போட்டாச்சு.
இப்போ பாருங்க, நம்ம எங்கள் வீட்டில் இருந்து வந்து தரவையை பார்க்குறோம். தரவையில் பாருங்கள் எவ்வளோ தண்ணி கெட்டி கிடக்குன்னா, ஏன்னா எங்கள் ஊரில் மழை பெஞ்ச தண்ணி கெட்டி கிடக்கு. இந்த தண்ணி ஓடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரங்க கடைக்கு போயிட்டு வந்தாங்க. இந்த நம்ம இங்கேருந்து பார்த்தா அந்த ரோடு வந்து மெயின் ரோடுங்க. இது வந்து துறைமுகத்துக்கு போகிற ரோடு. பாருங்கள், துறைமுகத்துக்கு அந்த ரோட்டுலேயே உள்ள லைட்டுங்க இருக்குது. அப்புறம் பார்த்தா அனல் மின்சார லைட் இருக்குது. எங்கள் ஏரியாவே இப்படி தான் இருட்டாக இருக்கும். பாருங்கள், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஆனால் இங்கே கொசுக்கடியெல்லாம் அதிகமாக இருக்குது.
மழை பெஞ்சா மட்டும் கொசுக்கடி அதிகமாக இருக்குங்க. மழை இல்லாத நேரத்தில்
மற்ற நேரம் கொசுக்கடி இருக்காதுங்க. இப்போ மழை பெஞ்ச தண்ணி தான், அந்த தண்ணிக்குள்ள தான் இறங்கி ஏதோ ஒரு பொருள் வாங்க போகிறதா இருந்தாலும் சரி, வீட்டுக்கு தண்ணி எடுக்க போகிறதா இருந்தாலும் சரி, எதுண்டாலும் சரி, இந்த தண்ணியை கடந்து அந்த பக்கம் ரோட்டுக்கு போய் தான் நாங்கள் கொண்டு வரணும். எங்களுக்கு கஷ்டம்லாம் கிடையாது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இருந்தாலும் மழை பெஞ்சு தண்ணி கட்டி கிடக்குதுல்ல, அந்த தண்ணிக்கு கொஞ்சம் வயசு சண்டவங்க பார்த்து தான் நடக்கணும் தண்ணியில். பாருங்கள், இதுதான் எங்கள் ஏரியா. இதுக்குள்ளே தான் எல்லா பேரும் இருக்கிறாங்க. என்ன ஒரு பொருள் வாங்கினாலும் நம்ம அங்கே மெயினில் தான் போய் வாங்கணும். வீட்டுக்கு போவோம். பாருங்கள், இப்போ லைட் அமுத்துனா நம்ம வீடு எவ்வளோவுக்கு இருட்டாக தெரியுதுன்னு பாருங்கள். நம்ம நடந்து போகிற பாதையை பாருங்கள்.
மதினியே தெரியலை பாருங்க. மதினி போகிறது கூட தெரியாது, அவ்வளோத்துக்குள்ள இருட்டாக இருக்கும் பாருங்க. இப்போ லைட்டை போட்டுருவோம் நம்ம. போகிறாங்களா பார்த்தீங்களா? நம்ம வாசலில் வச்ச விளக்கு மட்டும் தெரியுது பாருங்க. மதினியோட வீடு இங்கே பாருங்க. வீடு இருக்குதா? லைட்டு போடையும் தெரியுதா? இப்போ தெரியாது. இப்போ பாருங்க.
இப்போ பாருங்க, எங்கள் வீட்டுக்காரங்க கடைக்கு போயிட்டு வந்தாங்க. பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்படி தான் நைட்டு நேரம் கடைகளுக்கு போகிற நேரம் பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்தாங்கன்னா நாங்கள் பால் காப்பி போட்டு சாப்பிட்டுட்டு ஆளுக்கு அரை லோட்டா காப்பியை குடிச்சிட்டு அப்படியே இதை தூக்கி மூடி வச்சுருவோம். காலையில் சுட வச்சு இந்த காப்பியை நாங்கள் குடிச்சுக்கிருவோம். நாங்கள் காய்ச்சி வச்சிட்டோம்னா காலையில் காப்பி போட்டு, இப்போ காப்பியாகவே போட்டுருவோம். அதனால் பால் இது காப்பி ஒன்றுமே செய்யாது, அது பாட்டுக்குள்ளே இருக்கும். காலையில் நாங்கள் சுட வச்சு குடிச்சிருவோம்.
ஏன் நாங்கள் நைட்லேயே காப்பி போட்டு வச்சிரோம்டா, காலையில் எங்கள் தம்பி வீட்டுக்காரவங்கெல்லாம் கடலுக்கு போயிடுவாங்க. காலையில் பால் பாக்கெட் வாங்குறதுக்கு ஆள் கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் இருந்தால் மட்டும்தான் பால் பாக்கெட் வாங்கி தருவாங்க. மற்ற நேரம் ஆள் இருக்காது, யாருக்கிட்டையும் கொடுக்கவும் முடியாது. அதனால தான் நாங்கள் காப்பியை போட்டு வச்சிருவோங்க. அது ஒன்றுமே செய்யாது, அது பாட்டுக்குள்ளே இருக்கும். காலையில் சுட வச்சு ஏதாவது நம்ம வீட்டில் இருக்கிற ஸ்நாக்ஸை வச்சு சாப்பிட்ருவோம் காப்பிக்கு. இப்போ பாருங்கள், காப்பியை போட்டாச்சு. அடுத்தது மீனை பொரிப்போம். மீனை பொரிச்சு இன்றைக்கி நைட்டு சாப்பாடு. ஆனால் நிறையா பேர் கேட்குறியே, மதினி தரையில் தான் படுக்கிறீங்க, ஒன்றும் செய்யாதான்னு. நாங்கள் இங்கே வந்ததுலேருந்து நாங்கள் தரையில் தாங்க படுக்கிறோம். இப்போ பாருங்கள், வீட்டுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரவங்க கோரைப்பாயை விரித்து உக்காந்துருப்பாங்க. இந்த இடத்துல தான் வாங்க, எங்கள் வீட்டுக்குள்ளே காமிக்கிறேன் பாருங்க. இந்த மணலில் தான் நாங்கள் இப்படி கோரைப்பாயை விரித்து இப்படி ஆளுக்கு ஒரு தலானியை வச்சு இந்த கோரைப்பாயில தான் படுப்போங்க இந்த மண்ணுக்குள்ள. ஏண்டா நாங்கள் பார்க்குற வேலைக்கு உடம்பு வலி, கால் வலி எது இருந்தாலும் சரி, இந்த மணலில் பிறண்டு எந்திரிச்சாலே போதுங்க, அந்த வலியே போயிடும். ஆனால் சுற்றி வர கொசு பத்தி பொருத்தி வச்சுக்கிருவோம். ஏண்டா கொசுகள் இந்த மழை பெஞ்ச டைம் கொசு தொல்லை தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால தான் நாங்கள் கொசு பத்தி வைப்போம். ஒரு கொசு கூட கடிக்காது. பாருங்க, இந்த மணலில் தான் நல்லா படுத்து எந்திரிப்போம். படுக்க நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்குங்க. காஞ்சிருச்சு. நம்ம ஒவ்வொரு துண்டா எண்ணெயில் தூக்கி போட்டு பொரிச்சு எடுத்துட்டு நம்ம நல்லா பொரிச்சிட்டு சாப்பிட்ருவோங்க. எங்கள் வீட்டில் மதியம் வச்ச மீன் குழம்பு இருக்குது. அந்த மீன் குழம்பை வச்சு நாங்கள் இப்போ அதான் மீனை குழம்பு வைக்கலை, தம்பி கொண்டு வந்தது அப்படியே பொரிச்சாச்சு. ஏன்டா மீன் குழம்புக்கு பொரிச்ச மீனுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் பொரிச்சிட்டோம் நாங்கள். இப்போ மீனை பொரித்து எடுத்துட்டு நல்லா ஒரு சாப்பாடு சாப்பிட போகிறோம். நைட்டு சாப்பாடு சாப்பிட ஆசையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் வாங்க, சாப்பிடலாம் சேர்ந்து. இப்படி தாங்க ஏதாவது நைட்டில் கொண்டு வந்தால் இப்படி ஏதாவது வேலை பார்த்து இருக்கிறத வச்சு சாப்பிட்டுட்டு நாங்கள் படுத்து தூங்கிடுவோம். கொஞ்சம் நேரம் இருப்போம் சாப்பிட்டுட்டு.
திருக்க மீன் குழம்பு, ஓரா பொரியல் நைட்டு. பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சரியான டேஸ்ட்டாக இருக்குது.
நீங்களும் வரீங்களா சாப்பிட எல்லாரும்? பாருங்கள், மீன் குழம்பு, மீன் பொரியல் சாப்பிட்றோம் நைட்டு. இங்க பாருங்க, முள்ளு இல்லாத மீன் அப்படியே.
சாப்பிட்டோம் எல்லாரும். சாப்பிட்டுட்டு இப்போ காப்பி குடிக்க போகிறோம். நாங்கள் வீட்டில் இப்படி எங்கள் வீட்டுக்காரவங்க தம்பி கடலுக்கு போகலன்னா இப்படி பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்தால் பால் காப்பி போடுவோம். இல்லாட்டா எனி டைமும் கடுஞ்சாயாக தான் போடுவோம். நல்லா தேயிலையை தண்ணியில் கொதிக்க விட்டு இஞ்சை தட்டி போட்டு கடுஞ்சாயாக தான் குடிப்போம். இன்னைக்கு கடைக்கு போயிட்டு வந்ததுனால இன்னைக்கு பால் காப்பி போட்டுட்டோம். வாங்க. பாருங்க, இப்போ பால் காப்பி குடிச்சாச்சு. நம்ம போய் நாங்கள் தூங்கிடுவோம். சாப்பிட்ட சாதத்துக்கு கொஞ்சம் காப்பி குடித்தோமுண்டா, நாங்களும் பால் காப்பியில் பாலை ஊற்றி தண்ணி கொஞ்சமாக கலந்து கொஞ்சம் தேயிலை போட்டு இஞ்சி தட்டி போட்டு தான் குடிப்போம். செமிச்சிரும். நைட்டில் இப்படி தான் சாப்பிட்டுட்டு இப்படி ஆளுக்கு அரை லோட்டா கடுஞ்சாயா குடிப்போம். இன்னைக்கு பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்து தந்தாங்க எங்கள் வீட்டுக்காரங்க கடைக்கு போனவங்க. அதனால இன்னைக்கு பால் காப்பி குடிப்போம். இப்போ அப்படியே காப்பியை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் டிவியை போட்டு சீரியல், செய்தி இதுகளை பார்த்துட்டு அப்படியே தூக்கம் வந்துச்சுன்னா, அந்த அசதிக்கு நாங்கள் பார்க்குற வேலைக்கு இதுக்கும் அசதிக்கு தூக்கம் வந்துச்சுன்னா அப்படியே தூங்கிடுவோம். நல்லா மணலில் பெரண்டு பெரண்டு உறங்குவோம். நல்ல ஒரு தூக்கம் வரும், நிம்மதியான உறக்கம். நல்லா மேல் வலி கால் வலி இருந்தாலும் அந்த மண்ணில் படுத்து பெரண்டாலும் சரி, அதே குணமாக்கிரும் கால் வலி மேல் வலியெல்லாம். அதனால நாங்கள் வேலை பார்த்துட்டு சும்மா கூராப்பாயை விரித்து தான் நாங்கள் கோரம்பாயை விரித்து தான் படுப்போம். ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு மண் இருந்தால் தான் தூக்கமே வரும். இப்போ வந்து நாங்கள் தூங்க போகிறோம். காப்பி குடிச்சாச்சு. இந்த மணலில் தான் நாங்கள் பாயை விரித்து படுப்போம். அந்த மணல் தான் எங்களுக்கு கொஞ்சம் சுகமாகவும் இருக்கும். <laughs> மணலில் படுத்து படுத்தே சர்வீஸ் ஆகிட்டு அதனால் எங்களுக்கு தூக்கம் நல்லா அசதியாக உறங்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். எல்லாத்துக்கும் குட் நைட்.